பஞ்சு மிட்டாய்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்மலாம் பஞ்சு மிட்டாய் சாப்பிடும்போது அந்த பிங்க் கலர், இந்த ரோடமின் அந்த பஞ்சு மிட்டாயில் போட்டால் அது அப்படி பிங்க் வருது. நிறைய பேர் இந்த டியோட்ரண்ட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டியோட்ரண்ட்டில் வந்து தயவுசெய்து எல்லாரும் அலூமினியம் இருக்கான்னு பாருங்கள். டியோட்ரண்ட்டில் இருக்கிற அலூமினியம் தோல் வழியாக உள்ளே போய் ரத்தத்தில் போய் உங்கள் உடம்புல இருக்கிற புத்துநோய் அணுக்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு என்ன தெரியுமா? சக் பர்கர். ஸ்டைலாக இருக்கா பார்க்குறதுக்கு. இந்த புறநானூறு அகநானூறு இருக்கு, நானும் அவளும் பீட்சா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் எங்கே போட்டிருக்கேன்? க்ளூட்டன் அவாய்ட் பண்ணுங்க. க்ளூட்டனுங்கிறது சப்பாத்தி பரோட்டால இருக்கு.
இப்போ தொப்பையை குறைப்பது எப்படி?
அதாவது நான் எப்பவுமே கலாட்டா பண்ணுவேன். இந்தியாவில் ஆந்திர பிரதேசம் வந்தாலும் சரி, அருணாச்சல பிரதேசம் வந்தாலும் சரி, இந்த மத்திய பிரதேசம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் நம்ம ஆளுங்க எல்லாருக்கும். தொப்பை உங்களுக்கு பெருசாகிறது ஒரே ஒரு சுரப்புனால தான். அந்த சுரப்பை அமுத்திட்டா தொப்பையை அமுத்திடலாம். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க கார்டியோ பண்ணால் ஒல்லி ஆகிடுவோம் சார், அது நான் நடந்து நடந்தால் ஒல்லி ஆகிடுவோம். நடந்தாலாம் ஒல்லி ஆக மாட்டீங்க.
Yellow bench tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்ஸ்னுடைய chairman doctor J S Rajkumar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போ இந்த பஞ்சு மிட்டாய் பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. Because அது வந்து ஃபஸ்ட்டு புதுச்சேரியில் தடை பண்ணாங்க, இப்போ தமிழ்நாட்டிலையும் தடை பண்ணிட்டாங்க. அதில் வந்து கேன்சர் உருவாக்கக்கூடிய வேதிப்பொருள் சேர்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது என்ன சப்ஸ்டன்ஸ் சார்? அது உண்மையிலே வந்து கேன்சர் விளைவிக்கக்கூடியது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஸோ பொதுவாக ரசாயன பொருட்கள் வந்து நம்ம உடம்புல போகும்பொழுது அது வந்து இந்த அங்கே இருக்கிற அணுக்களை வந்து ஸ்டிமுலேட், கிளர்ச்சி உண்டாக்கி கேன்சர்ஸ் உருவாகும். அதே மாதிரி தான் ஃபார் எக்ஸாம்பிள் சிகரெட் எடுத்திங்கன்னா அதில் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் ரசாயன பொருட்கள் இருக்குது. அங்கேருந்து புற்றுநோய் வரலாம். ரோடமின் என்கிற ஒரு ரசாயன பொருள் வந்து ஒரு ஸ்பெஷல் கெமிக்கல், அது குரோமோட்ரோபிக் கெமிக்கல்பாங்க. அதாவது அதனை ரோ ரோடமின் எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா முஸ்ஸுன்னு எல்லாம் அங்கே பிங்க் ஆகிடும். இந்த மேஜிக் ஷோக்கெலாம் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க எல்லாம். ஸோ பஞ்சு மிட்டாய்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்மலாம் பஞ்சு மிட்டாய் சாப்பிடும்போது அந்த பிங்க் கலர், இந்த ரோடமின் அந்த பஞ்சு மிட்டாயில் போட்டால் அது அப்படி இந்த பிங்க் வருது. இப்போ வந்து ஆராய்ச்சியில் வந்து ரோடமின் எக்ஸ்போஷர் ஒரு உடலில் போயிட்டே இருக்கிறதுனால நுரைப்பையிலையோ அல்லது இறைப்பையிலையோ குடல்லையோ சிறுநீர் பையிலையோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மலைப்பையிலையோ ஏதாவது ஒரு கெமிக்கல் நம்ம உடம்புல போனால் நம்ம வெளியில் அனுப்புகிறோம். எப்படி அனுப்புகிறோம்? மூச்சில் அனுப்புகிறோம். அந்த மூச்சு அந்த சேனலில் வந்து கேன்சர் வரலாம். அல்லது சிறுநீரில் போகிறோம், அந்த சிறுநீர் பிளாடர் கேன்சர் வரும். இந்த டைஸால், இந்த இந்த டைஸ்னால் அந்த இந்த கெமிக்கல்ஸ், கலரிங் கெமிக்கல்ஸ்னால் வரும். இந்த டைஸ்லாம் நிறைய அந்த திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் அந்த டையிங் இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்துவாங்க. அதே போல் சில டைஸ் நம்ம சாப்பிட்ற விஷயங்கள் இருக்கும், அது வந்து மலத்தோடு போய் பெருக்குடலுடைய உள் செவு சுவரில் பட்டு அங்கேருந்து கேன்சர்ஸ் வரலாம். ஸோ இதை வந்து ஸ்டாப் பண்ணது பாண்டிச்சேரிலையும் சரி தமிழ்நாடுலையும் சரி, நான் ஒரு மருத்துவருங்கிற முறையில் அது கரெக்ட் தான், சரிதான் நான் சொல்லுவேன். ஆனால் நம்ம சுற்றி எவ்வளவோ கெமிக்கல்ஸ் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நிறைய பேர் இந்த டியோட்ரண்ட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டியோட்ரண்ட்டில் வந்து தயவுசெய்து எல்லோரும் அலூமினியம் இருக்கான்னு பாருங்கள். டியோட்ரண்ட்டில் இருக்கிற அலூமினியம் தோல் வழியாக உள்ளே போய் ரத்தத்தில் போய் நிறைய பேருக்கு இந்த காலத்தில் வந்து பிரெயின் ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ணாது. அந்த ஆல்சைமர்ஸ், டிமென்ஷியாங்கிறோம். இந்த இன்னும் ஒரு டுல் துல்கர் சல்மானோட ஒரு படத்தில் ஆல்சைமர்ஸ் வருது பார்த்தீங்களா, பிரெயின்லாம் காலி ஆகிடுமே. அது வர்றதுக்கு ஒரு காரணம் இந்த அலுமினியம் டியோட்ரண்ட்டில் இருக்கிறது. ஸோ நமக்கு சுற்றி இருக்கிறதுலேருந்து ஒரு மெசேஜ் மக்களுக்கு, நீங்கள் எந்த ஒரு ஷாம்புவோ சோப்போ டியோட்ரண்ட்டோ பயன்படுத்தினாலும் பஞ்சு மிட்டாய் மட்டும் இல்லை, இதுங்க எல்லாமே உங்கள் இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே உங்கள் உடம்புக்கு போகுது. என்ன கெமிக்கல்ஸ் அதில் இருக்குன்னு பாருங்கள். ப்ராசஸ்ட் ஃபுட் எடுத்துக்காதீங்க. Processed food is a lot of ப்ராப்ளம்ஸ்ங்கிறது மக்களுக்கு தெரியணும். எல்லா ரசாயன பொருட்கள்லையும் நல்லதும் கெட்டது இருக்குது. ப்ரிடாமினன்ட்லி பிரதானமாக கெட்டது இருக்குது, கொஞ்சம் நல்லது தான் இருக்குது. அது எல்லோரும் நினச்சிக்கோங்க. இதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து சங்க தமிழர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, எலுமிச்சை பழம் எடுத்து எலுமிச்சை பழம் வந்து தேய்ச்சிப்பாங்க உடம்பு போகிறோம். அது எங்கே தேய்ச்சாலும் அந்த இடத்துல வந்து துர்நாற்றம் வராது. அவன் யாரும் புசு புசுன்னு டியோட்ரண்ட் பயன்படுத்தலை. இது மாதிரி வெஜிடபிள் டைஸ் பயன்படுத்துவாங்க, இது மாதிரி கெமிக்கல்ஸ் பயன்படுத்தலை. எவ்வளவு நான் வந்து வயசாக வயசாக கொஞ்சம் பக்குவம் வர வர நம்ம மூதாதையர்கள் முன்னோர்கள் பண்ணது தான் சரி. இப்போ இந்த மேலை நாடுகளில் இருக்கிறது நம்ம வந்து பிளைண்டாக அவங்கள ஈ அடித்தாங்க காப்பின்னு அவங்களுடைய பழக்க வழக்கங்களையும் சாப்பாடு வழக்கங்களையும் அவங்களுடைய ரசாயன பொருட்கள் எடுக்கிறது நம்ம உடம்புக்கு நல்லதே இல்லைங்கிறது எனக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது.
Okay sir. அதுக்கப்புறம் இப்போது நம்ம வந்து ஹார்ட் அட்டாக்னால நிறைய பேர் இறந்து போகிறத பார்க்குறோம். இப்போது நம்ம ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கிறவங்க, ஸோ ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறப்பாங்க. ஆனால் இப்போ நிறைய ஒரு பேச்சு வருது எப்படின்னா ரொம்ப தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் அந்த ஏஜில் இருக்கவங்களுக்குலாம் ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ ஃபுட் ஹேபிட்ஸில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஆயுளுக்கு என்னென்ன மாதிரியான சாப்பாடுகள் சாப்பிடலாம், ஸோ இது இதெல்லாம் சாப்பிட்டா சீக்கிரமாகவே வந்து நம்ம இறந்து போயிடுவோம் அப்படின்னா அது எந்தெந்த மாதிரியான ஃபுட்?
கட்டாயமாக ரொம்ப நல்ல கேள்வி. மக்கள் வந்து ஒழுங்காக கேட்கணும். அதாவது நீங்கள் சொல்கிறீங்க எந்த நீண்ட ஆயுளுக்கு என்ன மாதிரி சாப்பிடணும், அதுக்கு நீங்கள் திருமூலருக்கு போகணும். அவர் சொன்னார், மூணு வேளை சாப்பிட்டா உன் உடம்பு கெட்டு போயிடுமா, ரோகி ஆகிடுவே. ரெண்டு வேளை சாப்பிட்டாலே நீ ரொம்ப என்ஜாய் பண்ணுற, போகியாக இருக்கிற. ஒரு வேளை சாப்பிட்டா யோகியாக இருப்ப. அதாவது எந்த ஒரு ஆராய்ச்சி நீங்கள் பார்த்தாலும் யார் வந்து ரொம்ப நீடூடி வாழுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கம்மியாக சாப்பிட்றவங்க நீடூடி வாழ்வாங்க. நீங்கள் திருமூலர் திருமந்திரத்தோட நாலாவது மந்திரம் அஞ்சாவது மந்திரத்தை படித்து இது கற்றுக்க வேண்டாம். எப்போ உங்களுக்கு ரொம்ப பசிக்குதோ அப்போ சாப்பிட்டா போதும். ரொம்ப சொற்பமாக ஆனால் சிறப்பாக ஔவையார் சொன்னாங்க, பசித்த பின் புசி, முடிஞ்சது விஷயம். அதே மாதிரி திருவள்ளுவர் சொன்னார், மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு, மருந்தே தேவையில்லை, அருந்தது அற்றது போற்றி உணின். சாப்பிட்டோம் நல்லா ஜீரணம் வச்சு கொஞ்சம் பசி எடுக்குதுப்பா அப்போ சாப்பிடலாமான்னு. இது கரெக்டாக லஞ்ச் டைம் டங்குன்னு அடித்தா வந்து இந்த நாய்களுக்கெல்லாம் கரெக்டாக சாப்பாடு போடுற மாதிரி மனிதர்களும் எப்போ ஓடி பெல் அடிக்கும் போதெல்லாம் போய் சாப்பிட்றாங்களோ அவங்க உடம்புக்கு நல்லது. இருபது முப்பது இருக்கும்போது நமக்கு தெரியாது. வயசாக வயசாக தான் தொப்பை வர ஆரம்பிச்சிடும், கொலஸ்ட்ரால் வர ஆரம்பிச்சிடும், சர்க்கரை வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்பர் ஒன், கம்மியாக சாப்பிடணும் மக்கள். இப்போ நம்ம எல்லாருமே நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய ஒரு நெடுஞ்சாலையிலையோ பெருஞ்சாலையில பார்த்தாலும் தப்பி தவிர சைனீஸ் ஃபுடுங்கிறான், இந்த ஃபுடுங்கிறான், ஃபாஸ்ட் ஃபுடுங்கிறான், சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. ஒரு அளவுக்கு மேலே போனால் ரொம்ப எல்லோரும் நல்லா கேட்டுக்குங்க, சாப்பாடு உணவே ஒரு நஞ்சு, உணவே ஒரு நஞ்சு, தின்னுக்கிட்டே இருக்கணும்னு இல்லை. Number one. Number two, உங்கள் உடம்புல இருக்கிற புத்துநோய் அணுக்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு என்ன தெரியுமா? சர்க்கரை. நம்ம மக்களில் சர்க்கரை வியாதி வர்றது சரி, ஹார்ட் அட்டாக் வர்றது சரி, உடல் பருமன் ஏறுறது சரி, ட்ரைகிளிசரைடு ஒரு கொழுப்பு ஏறுறது எல்லாமே சர்க்கரையால் தான். உங்கள் வீட்டுக்கு வர்றவங்கள வந்து நீங்கள் வச்சு செய்யணும்னா நிறைய சர்க்கரை போட்ட ஸ்வீட்டை கொடுத்து அனுப்பிச்சிடுங்க. அது என்னமோ அந்த காலத்தில் வந்து பண்டை தமிழர்கள் எப்போ கொடுத்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பண்டிகைக்கோ ஒரு தீபாவளிக்கோ அல்லது ஒரு பொங்கலுக்கோ ஒரு சர்க்கரை பொங்கல் சாப்பிடுவாங்க. ஏனென்றால் வருஷம் பூரா சாப்பிட மாட்டாங்க. நம்ம இப்போ சர்க்கரை பொங்கலை வந்து தீபாவளி பொங்கல் அன்னைக்கு சாப்பிட்டுட்டு அடுத்த நாளே நம்ம திருப்பி போய் ஸ்வீட்ஸ் வாங்கி வாங்கி சாப்பிட்றோமே, தினந்தோறும் கொடுக்கவே மாட்டாங்க. அதில் எந்த ஒரு ஆவணமும் இல்லை. நம்ம அந்த பகுதி மட்டும் எடுத்து நான் தமிழை நாங்கள் ஸ்வீட் கொடுப்போம் ஸ்வீட் கொடுப்போம்னு சொல்லி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தயவு செய்து ஸ்வீட்டு கொடுக்க நிப்பாட்டிடுங்க. என்ன தான் என்ன தான் சார் கொடுக்கணும்? மருத்துவன் மருத்துவனுங்கிறவங்க பழத்தை கொடுங்க. பாவம் அந்த ஆயம்மா வந்து கோயம்பேட்டில் பழத்தை விற்றுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை வந்த மாதிரி இருக்கும். நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கும் நல்லது வரும். பழம் கொடுங்க, கொட்டை வகைகள் கொடுங்க, வேர்க்கடலை கொடுங்க, உடச்ச கடலை கொடுங்க. உடச்ச கடலை அவ்வளோ நல்லது உடம்புக்கு, அது நம்ம கொடுக்கறது இல்லை. மோர் அவ்வளோ நல்லது உடம்புக்கு, அது நம்ம குடிக்கிறது இல்லை. ஆட்சிங்கெல்லாம் க்ளோஸ் அவுட் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கு பதிலாக ஏ தில் மாங்கே மோர்னு ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ்லாம் வந்து ஒரு ஸ்டைலு. நம்ம ஒரு ஸ்டைலாக ஒரு டைரக்டட் ட்ரிங்க் கொடுத்தா பக்கத்தில் இருக்க பசங்களாம் நம்ம ஸ்டைல்னு பார்ப்பாங்க, பொண்ணுங்க நம்ம ஸ்டைலில் பார்ப்பாங்க. விடுங்க சார், எல்லோரும் மோர் குடிங்க, எல்லோரும் ரசத்தை குடிங்க, எல்லோரும் பழசாரை குடிங்க, லைம் ஜூஸ் சாப்பிடுங்க, எலுமிச்சை பழம் ஜூஸு, பைனாப்பிள் ஜூஸ், எந்த பழசாறு சாப்பிட்டாலும் நல்லது. பழம் சாப்பிட்டா நல்லது. இயற்கையை குடி இயற்கை கொடுக்குறத சாப்பிட்டு இருந்தோம்னா இயற்கையோடையே நம்ம பயணிக்கலாம். நம்ம இயற்கையை பார்க் பண்ணிட்டு ஒரு பக்கத்தில் இந்த ப்ராசஸிங் ஃபுட் ஃபேக்ட்ரியில் வந்து துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்.
Junk foods.
ஐயோ ஐயோ கரெக்ட், நான் சொன்னது தப்பு. ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொன்னால் நீங்கள் ஜங்க் ஃபுட், நீங்கள் ஜங்க் ஃபுட் தான் சரியான வார்த்தை. ஏன்னா இந்த ஃபுடெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியே எடுத்து ஜங்க்கில் போட்டுடணும். சார் நீங்கள் பயம் சார், நீங்கள் ஒன்றுமே சாப்பிட விட மாட்டேங்க. இல்லை, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பீட்சா சாப்பிட்டே சாப்பிட்டுக்கோ. ஒரு மாதத்துல ஒரு வாட்டி ஒரு ஒரு கோகி கீக்கி அந்த ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ், நம்ம பிராண்ட் நேம் சொல்லுவோம், ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் குடிக்க குடிச்சுக்கோ. டெய்லி நீ குடிக்கிற பாரு, அங்கே தான் நீ மிஸ்டேக் தவறு பண்ணுற. டெய்லி ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், துரித உணவுகள். ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்னால் fast life, fast death. Slow foods, slow life, relax life, அப்படியே போயிட்டுருக்கும். ஸோ தயவு செய்து நமது மக்களுக்கு இந்த டால்டா போட்ட இந்த பீட்சா, பர்கர் ஸ்டைலாக இருக்கா பார்க்குறதுக்கு, இது நம்ம மூதாதையர் சாப்பிடல, தமிழேண்டான்னு சொல்கிறீங்களே, எந்த சங்கத்தமிழ், எந்த கலித்தொகையிலையோ பரிப்பாடல்லையோ எங்கே எழுதியிருக்கு? எந்த புறநானூறு அகநானூறு எழுதியிருக்கு? நானும் அவளும் பீட்சா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னு எங்கே போட்டிருக்கு? அந்த அந்த காலத்து வீரர்கள் கெத்தாக இருந்த ஆட்கள் முப்பது நாற்பது ஐம்பது அறுபதுலேயும் கெத்தாக இருந்தாங்க. இப்போ இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் இருந்துட்டு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தொப்பையும் தொந்தியும் கொலஸ்ட்ராலும் சுகரும் சொட்டையும் வந்துடுது. ஏனென்றால் சாப்பாடு சரியில்லை. நீ யார்? நீ சாப்பிட்றது தான் நீ, உன் உணவு தான் நீ என்கிற உண்மை எல்லாருக்கும் புரியணும்.
இந்த பிஸா, பர்கர் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ சிக்கன், மட்டன் இதெல்லாம் இருக்குது. இது வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற வரைக்கும் ஓகே. பட் கடைகளில் அதிகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் உண்மைதானா? கடைகளில் வந்து நான்வெஜ் சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கலாமா?
கரெக்ட்.
ஹோட்டல்ஸில் சாப்பிட்றது.
அது ஏன்னு சொல்கிறேன் பாருங்க. வீட்டில் வந்து நீங்கள் நாட்டுக்கோழி எடுத்து சாப்பிட்டா சாப்பிடுவீங்க. வீட்டில் வந்து நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. கடையில் வந்து எங்கே வாங்குவான்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து இந்த விவேக் படத்தில் வந்த மாதிரி எது கோழி எது காக்கா நமக்கு தெரியாது, என்னமோ ஒன்று கொடுக்குறாங்க. குறிப்பாக சொல்லலை, இது மாதிரி பல நிகழ்வுகள் நடந்திருக்கு, நானும் பேப்பரில் படிச்சிருக்கேன். ஸோ பொதுவாக நான் வெஜிடேரியன் வந்து வெளியில் சாப்பிட வேணாம். ரெண்டாவது, வீட்டில் சாப்பிட்டா கூட அந்த ப்ராசஸ்ட் இல்லாமல் நான் பார்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து ஒரு கோழி பண்ணைக்கு போய் பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு கோழிக்கும் இவ்வளவு தான் இடம். அந்த இடத்துக்குள்ளாரியே அந்த கோழி இப்படியே தான் இருக்கும். அந்த கோழியோடைய வேலை வந்து அது இருக்கிற அந்த மூணு வருஷமோ நாலு வருஷமோ டெய்லி ஒரு முட்டையை போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அதை போட்டு தள்ளிடுவாங்க. அதை வந்து ஒரு எக் லேயிங் மெஷினாக யூஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்து நான் நினச்சேன், ஐயோ ஐயோ இது பாவம். நம்ம யார் தமிழர்கள்? வாடிய பயிரை கண்ட போதும் என் மனம் வாடினேன்னு சொன்ன வள்ளலாருடைய வம்சாவளிங்க நம்ம தமிழர்கள், ராமலிங்க அடிகளாரோட. நம்ம வந்து இப்படி ஒரு ஒரு கோழியை வந்து அப்படியே குத்தி அதே ஒரு இடத்துல ஒரு சிறையில் ஒரு பிறந்த ஒரு ஆடி திரிஞ்சு விளையாட வேண்டிய ஒரு சின்ன குஞ்சிலேருந்து அதை வந்து ஒரு சிறை சிறை சாலையில் சிறையில் போட்டு அடைச்சி வச்சு அதை வந்து ஒரு எக்கை வந்து முட்டையை போடுற ஒரு இயந்திரமாக பயன்படுத்தி அதை கொன்று அப்படி சாப்பிட்டு அப்புறம் நம்ம ஹெப்பாக இருக்கணும்னா அப்படி அந்த ஹெப்பு நமக்கு வேணவே வேணாம். ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன், நான்வெஜ் வந்து அந்த கோழி வளர்கிறதுக்கு அது இன்ஜெக்ஷன் கொடுத்து பம்ப் பண்ணுவாங்க, ஹார்மோன்ஸ். இந்த ஹார்மோன்ஸால் தான் இந்த காலத்தில் பிள்ளைங்க கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து வயசில் ஒம்பது வயசில் ஏஜ் பதினாறில் வர வேண்டியது ஏன் பத்தில் வருது?
ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க.
அழகாக பதினாறு வயது நிலைன்னு சொல்கிறோம் நம்ம. எங்கே பதினாறு வயது இல்லை, ஒம்பது வயது இல்லை, எட்டரை வயது இல்லை, பத்து வயசுலேயே வருது. ஏன்? ஏன்னா ஹார்மோன்ஸை கொடுக்குறோம், அது ஓவரியை ஸ்டிமுலேட் பண்ணுது. ஹார்மோன்ஸ் எப்படி ஏறுது? மாமிசத்தில் ஏறுது. ஏன் ஏறுது? அவன் வந்து எவ்வளோ பவுண்டு க்ரியேட் பண்ணலாம், எவ்வளோ வியாபாரம் பண்ணலாம், அவனுக்கு அவனுக்கு நினச்சிட்டு இருக்கானா எந்த இந்த பொண்ணு சீக்கிரமாக ஏஜ் அட்டைன் பண்ணுவா. ஏஜ் அட்டைன் பண்ணுறது ஒரு பெரிய பிரச்சனை தம்பி. ஏனென்றால் பத்து வயசுக்கு ஒரு பொண்ணு ஏஜ் அட்டைன் பண்ணுறா. அந்த காலத்தில் பதினாறு வயசில் ஏஜ் அட்டைன் பண்ணுவாங்க, பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போ பத்து வயசு ஒம்பது வயசில் ஏஜ் அட்டைன் பண்ணுறாங்க, முப்பது வயசு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அதாவது இருபது வயிறு வருடங்கள் இருபது வருடங்கள் இந்த பெண்ணுடைய உள் சுரப்புகள் ஹார்மோன்ஸ் பிரெஸ்ட் மேலே ஆக்ட் பண்ணுது. அந்த பிரெஸ்ட் வந்து அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று அப்புறம் எப்போ பால் ஊட்டுறாங்களோ அப்போ தான் அந்த பிரெஸ்ட் அதோடைய அதோடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அது வேலை செய்யாமல் இருபது வருடம் ஓடும்பொழுது பிரெஸ்ட் கேன்சர் வந்துடுது. இன்றைக்கி மார்பக புற்றுநோய் சென்னை, கோயம்புத்தூர், சேலம், மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஏன் இவ்வளோ வளருது? ஏன்னா அந்த மார்பகத்துக்கு இந்த உள் சுரப்புகள் அடிக்குது. ஏன் அடிக்குது? ஏன்னா பத்து வயசில் வருது. அது ஏன் வருது? சிக்கனால். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அப்படி நம்ம சிக்கன் சாப்பிடணுமா? அந்த பிள்ளைங்க துருத்தி துருத்தி இந்த கென்டக்கி ஃப்ரைட் சிக்கனை சாப்பிடு, இதை சாப்பிடு, அதை சாப்பிடு, அப்படி நம்ம திணிக்கணுமா? அப்படி திணிக்க தேவையில்லையே. அப்படி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீட்டில் இருந்து நாட்டுக்கோழி வளர்த்துக்குங்க, நீங்கள் அடிச்சுக்குங்க. அல்லது நல்ல ஒரு நம்ம மக்கள்லாம் நாட்டுக்கோழி வளர்கிற வளர்க்குற இடத்துல போய் எடுத்துங்க, அப்படி பண்ணலாம். ஸோ பொதுவாக ப்ராசஸ்ட் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்கள். கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன்லாம் இந்த பர்கர், ஆ கேஎஃப்சியும் பர்கர், இந்த மெக்டானல்டு
கேஎஃப்சி கேஎஃப்சி அதெல்லாம் ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாகவும் இன்னைக்கு மாறிடுது இல்லை. ஒரு கேஎஃப்சியில் போய் சாப்பிட்டோம், ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டோம் அப்படின்னு பேட் ஹேபிட்ஸ்.
அது மாற்றணுங்க. அது வந்து பேட் ஹேபிட்ஸ். பிள்ளைங்க கிட்ட சொல்லணும், how are you more attractive. நீங்கள் வந்து என்னமோ வந்து மற்ற இன்னும் பெண்களை பார்த்து, ஏய் இவன் கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட்றேனே, போயா நான் வந்து சட்டை வேஷ்டியில் நம்ம ஆளுங்க என்னைக்கு வந்து என் வீட்டில் நான் நாட்டுக்கோழி சாப்பிட்றேன், இதை பாரு, இந்த ஸ்டைலை பாருன்னு சொன்னால், ஏன் அது ஒரு மெரிசல் படத்தில் வந்து விஜய் பண்ணால் எல்லாருக்கும் அட்ராக்டிவாக இருக்குது. ஏன் நம்ம சுற்றி இருக்கிற அத்தனை பசங்களும் நாங்கள் அப்படி இருக்கோம்னு நினைக்க வேண்டியது தானே. சட்டை வேஷ்டி போய் வீட்டில் போய் ஜாலியாக சாப்பிடு. என்னமோ வெள்ளைக்காரன் போட்ட போட்ட ஒரு எந்த வெள்ளைக்காரன் நம்மளை வந்து அடிமையாக்கி பகுத்தறிவு இல்லாமல் ஓட விட்டானோ அந்த வெள்ளைக்காரன் காலில் நம்ம போய் விழுந்துட்டு அவனுடைய சாப்பாடு நம்ம சாப்பிட தேவையில்லை, அவனோட வியாதிகளும் நம்ம எடுக்க வேண்டியில்லைங்கிறது யங்ஸ்டர்ஸ் இளைஞர்கள் கிட்ட நான் ஒரு விண்ணப்பம் தெரிவிக்கிறேன்.
Okay sir. அப்புறம் மைதா சொல்கிறாங்க, மைதா வந்து வீட்லேயும் இருக்க வேண்டாம். ஸோ மைதாவால் சாப்பிட்றது வீட்டில் வச்சும் அந்த மைதாவால் ஒரு பரோட்டாவோ இதுவும் பண்ணி சாப்பிட வேண்டாம். வெளியேயும் வந்து பரோட்டா அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
இதுவும் உண்மையா சார்? மைதாவிலையும் வந்து நிறையா கெட்ட விஷயங்கள் இருக்கு.
கரெக்ட். அதாவது இந்த மைதா போன்ற விஷயங்கள், மைதா வீட்டில் இருக்கிறது வேணாம் சரி, வீட்லேயும் வீட்டில் இருக்கிறது வேணாம் சரி, இந்த வீட்டு அதாவது கோதுமை வீட்டு மைதா போன்ற விஷயங்கள் வந்து நான் இப்போ நான் வந்து தமிழர்களுக்கு பேசிகிட்டு இருக்கிறேன். இது பேர் டயட்டரி ஜெனாமிக்ஸ். ஒவ்வொருத்தனுடைய மரபு அணு கடந்த பத்தாயிரம் வருடங்கள், அந்த எட்டாயிரம் வருடங்கள் நம்ம மரபு என்ன சாப்பிட்டாங்களோ, நம்ம அந்த காலத்தில் என்ன சாப்பிட்டாங்களோ அது நம்ம சாப்பிட்டா செட் ஆகும். அரிசி நமக்கு செட் ஆகும், பழங்கள் செட் ஆகும், ஓரளவுக்கு மாமிசமும் செட் ஆகும். இந்த கோதுமை, மைதா, டால்டா இதெல்லாம் வந்து வடக்குலேருந்து வந்தது. ஸோ நம்ம மரபு அணுக்களுக்கு அது செட் ஆகாது. உன் மரபு, நீ தமிழனா தமிழேண்டா சொல்லிட்டு வெறும் ஒரு மஷ்ரூம் ஹேர் கட் வச்சா பத்தாது. நான் தமிழன், என் தமிழ் மூதாதையர்கள் என்ன சாப்பிட்டாங்களோ அதை நான் சாப்பிடுவேன். திணை சாப்பிட்டாங்க, மில்லட்ஸ். சங்க காலத்து குறிஞ்சி பாடல்கள் எடுத்து பார்த்தா திணையை வைப்பாங்களா, அந்த திணையை சாப்பிட்டு எடுக்கிறதுக்கு கிளி வருமா, அந்த கிளி வந்து விரட்டுறதுக்கு கதாநாயகன் வந்து கதாநாயகியை பார்த்து காதல் பண்ணிப்பான்னு அந்த குறிஞ்சி பாடல்களில் வரும். அந்த திணை மில்லட் சாப்பிட்டா வெயிட் ஏறாது, சர்க்கரை வியாதி வராது. ஏனென்றால் லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஃபுட்ஸ், அது சாப்பிட்டா ரத்தத்தில் சர்க்கரை அளவு ஏறாது. ஆனால் அரிசி சாப்பிடும்போது ரத்தத்தில் சர்க்கரை ஏறுது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏறும். வீட் போன்ற விஷயங்கள் சாப்பிடும்போது இந்த குளூட்டன்ங்கிற ஒரு பர்டிகுலர் புரோதன பொருள் இந்த வீட்டு பரோட்டா இதிலெல்லாம் இருக்குது. இது உடம்பு சாப்பிட்றப்பறம் சார் வயிறு உப்புசமாயிடுச்சு சார், சார் ஏப்பம் வருது சார், சார் ஒரே நெஞ்சரிச்சு சார், ஆ அசிடிட்டியாக இருக்குது.
அசிடிட்டியாக இருக்குது, எது கழிச்சிட்டே இருக்கு.
எல்லாருக்கும் அந்த டயக்னோஸோடு வந்துடுவாங்க நம்ம மக்கள். நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும்ல இதனால் வருதுன்னு, அதை விட்டுட்டு வெறும் அரிசி சாப்பிடுங்க. அதே போல் என்ன கேட்டு பொறுத்த வரைக்கும் இந்த பிரியாணி எங்கே வந்துச்சு? சங்கத்தமிழில் இல்லாத பிரியாணி திடீர்னு வந்துச்சு. முகலாயர்கள் வந்துட்ட அப்புறம் தான் பிரியாணியே வந்துச்சு. அப்படி நம்ம எல்லாத்தையும் போட்டு திணிச்சு வெயின்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக வெறும் காவிரி ஆற்று கைக்குட்டி அரிசி நம்ம தலைவர் சொன்ன மாதிரி அதை சாப்பிட்டு ஒரு சாம்பார் சாப்பிட்டோமா, சாம்பாரில் அவ்வளோ புரோட்டீன் இருக்குது. தால் சாப்பிட்டோமா புரோட்டீன் இருக்குது. இது போன்ற விஷயங்கள் நல்லா சாப்பிட்டு, சரி உங்களுக்கு கொஞ்சம் மாமிசம் வேணும்னா அப்பப்போ அந்த நான் சொன்ன போல் அந்த நாட்டுக்கோழி அது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. க்ளூட்டன் அவாய்ட் பண்ணுங்கள். க்ளூட்டனுங்கிறது சப்பாத்தி பரோட்டாலாம் இருக்குது, அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் சார் நான் வெயிட் வாட்சிங் சார், நான் ரைஸ் சாப்பிட மாட்டேன் சார், சப்பாத்தி தான் சார் சாப்பிடுவேன்பாங்க. ரபிஷ். ரெண்டுக்கும் அந்த கேலரி அளவு பண்ணிங்கன்னா ரெண்டுக்கும் ஒன்று தான் இருக்கும். ஆனால் உங்கள் மரபு அணுக்கு உண்டானது உங்கள் அரிசி, டயட்டரி ஜெனோமிக்ஸ். உங்கள் மரபு அணுக்கு பொருத்தம் இல்லாதது சப்பாத்தி பரோட்டா. ஸோ நம்ம மரபணுக்கு பொருத்தம் இல்லாத விஷயங்கள் நம்ம கொஞ்சம் இன்னும் தகர்க்கிறது நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு எல்லார்கிட்டையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
அது வந்து ஆயிலுக்கும் நல்லது. இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸாக இருக்கட்டும், இந்த கூல் ட்ரிங்க்ஸ் நிறையா வந்து மேற்கத்திய நாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ச்சியாக நீங்கள் சொல்கிற மாதிரி மந்த்லி ஒன்ஸ் சாப்பிட்டா ஓகே. அதை விட்டுட்டு வந்து ஒரு டூ டேஸ் ஒன்ஸோ த்ரீ டேஸ் ஒன்ஸோ அந்த மாதிரி நான் வீக்லி வந்து ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் அந்த மாதிரி சாப்பிடுவேன், டூ த்ரீ டைம்ஸ் சாப்பிடுவேன். இப்படி இருந்தால் இது வந்து நம்மளோட ஆயுளை பாதிக்குமா அப்படிங்கிறது?
கரெக்ட், கட்டாயமாக உங்கள் ஆயுளை பாதிக்கும். ஏனென்றால் இதெல்லாம் சாப்பிட்றதால தொற்று நோய் அல்லாத நோய்கள் இருக்குது, நான் communicable diseases, diabetes, blood pressure, cholesterol. எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க கோவிடில் அவ்வளோ பேர் செத்துட்டாங்கப்பா, கோவிடில் வந்து ரெண்டரை மூணு வருஷத்தில் அஞ்சரை மில்லியன் ஐம்பத்தைந்து லட்சம் பேர் இறந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு வருடமும் இந்த தொற்று நோய் அல்லாத நோய்களால் கொலஸ்ட்ரால், சுகர், பிபி போன்ற விஷயங்களால் வர்ற மார்ப மார்ப மா மார்படைப்பு சொல்லுவாங்க, மாரடைப்பும் பக்கவாதம், இந்த ஸ்ட்ரோக் அண்ட் ஹார்ட் அட்டாக், இந்த ரெண்டுலேயும் ஏறக்குறைய உலகமெங்கும் நாலு கோடி மக்கள் ஒவ்வொரு வருடமும் இறந்து போகிறாங்க. எப்படி? கோவிடால் ரெண்டரை வருஷத்தில் சேர்ந்து ஒரு கோடி கூட இல்லை, ஐம்பத்தஞ்சு லட்சம் தான். ஆனால் ஒவ்வொரு வருடமும் நாலு கோடி பீப்புள் இறந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இவ்வளோ பேர் இறந்த இவ்வளோ ஜனத்தொகையில் வந்து அவ்வளோ இறப்பு நடக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இப்பேற்பட்ட சரியான உணவு முறைகளை கடைப்பிடிச்சி உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வராத மாதிரி பார்த்துக்கணும். இதெல்லாம் அந்த மண்ணாங்கட்டியெல்லாம் தின்னுட்டு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்கிட்ட போயிட்டு இந்த டாக்டர் எங்களை இப்போ இப்படி பண்ணுறாங்க, டாக்டர் எங்களை பிடுங்குறாங்க, டாக்டர் உங்களை பிடுங்கல, சர்க்கரை கொடுக்குறான் பார்த்தீங்களா, ஸ்வீட்டு கொடுக்குறான் பார்த்தீங்களா, அவன் தான் உங்கள் ஆயுள் ஆயுளை பிடுங்குறான். எப்படி இந்த சீரியல்ஸ் இந்த விஷயம்லாம் என்ன உங்ககிட்ட இருந்து பிடுங்குறாங்க? உங்கள் நேரத்தை பிடுங்குறாங்க. நீ திருக்குறள் படிக்கிற நேரத்தில் நீ நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்துருந்தா அது வந்து பிடுங்குறாங்க. அதே போல் உன் ஆயுளை பிடுங்குறவன் உனக்கு வந்து சரியான உணவு முறை கொடுக்காம உங்ககிட்ட இருந்து காசு வாங்குறான் பாரு, அவனை வந்து நீ தப்பு தப்பு சொல்லு. எப்படியோ நீ ஹார்ட் அட்டாக்கோட உங்கள் அப்பாவோ நீயோ வரும்பொழுது கஷ்டப்பட்டு இதை காப்பாற்றுறதுக்கு மருத்துவர்கள் முயற்சி செய்கிறாங்கல்ல, அவங்க மேலே போடாதீங்க ஃபால்ட்டை.
Okay sir. அப்புறம் இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது தொப்பை. முன்னாடி வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டில் அப்போ மேரேஜ் பண்ண போகிறாங்கன்னா அப்போ தொப்பை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய காலேஜ் பசங்களுக்கே வந்து தொப்பை இருக்குது.
கரெக்ட்,
இப்போ தொப்பையை குறைப்பது எப்படி இந்த மாதிரிலாம் யாராவது வீடியோஸ் போட்டாங்கன்னா அதில் போய் கமெண்ட் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரியான இளைஞர்களாக தான் இருக்கிறாங்க. நான் இந்த மெத்தட்லாம் ட்ரை பண்ணேன், எனக்கு தொப்பை குறையலை அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ தொப்பை உருவாவதற்கு என்ன காரணம்? குறைக்கணும்னா ஃபுட் ஐட்டம்ஸ் ப்ளஸ் எக்ஸசைஸ் இருக்கணுமா, இல்லை எக்ஸசைஸ் மட்டும் பண்ணால் போதும், இல்லை ஃபுட் ஐட்டம்ஸ் மட்டும் வந்து ஃபுட் ஹேபிட் மாற்றினா போதும் அப்படின்றாங்க.
சூப்பருங்க, ரொம்ப நல்ல கொஸ்டின். ரொம்ப முக்கியமாக இளைஞர்கள் கேளுங்க, அது தொப்பை உள்ள இளைஞர்கள் கேளுங்க. அதாவது நான் எப்பவுமே கலாட்டா பண்ணுவேன், நீ வந்து ஆந்திர பிரதேஷ் தமிழ் இந்தியாவில் ஆந்திர பிரதேசம் வந்தாலும் சரி, அருணாச்சல பிரதேசம் வந்தாலும் சரி, இந்த மத்திய பிரதேசம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் நம்ம ஆளுங்க எல்லாருக்கும். அது வந்து ஒரு ஹீரோவாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, எப்படி தொப்பையை குறைக்கலாம்? சர்ன்னு பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். நம்பர் ஒன், தொப்பை உங்களுக்கு பெருசாகிறது ஒரே ஒரு சுரப்புனால தான். அந்த சுரப்பை அமுத்திட்டா தொப்பையை அமுத்திடலாம். அந்த சுரப்பு பேர் இன்சுலின். சார் இன்சுலின் சர்க்கரைங்கிறாங்க. ஆமாம், உன் உடம்புல சர்க்கரை ரத்தம் அளவு ஏறும்பொழுது இன்சுலின் ஏறும். இன்சுலின் ஏறும்பொழுது வெயிட் ஏறும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி நோய் நோயாளிகளை பார்த்தீங்கன்னா டைப் ஒன் டயபெட்டிஸ் இருக்குது. அது பிறவிலேருந்து அவங்களுக்கு இன்சுலினே இல்லை, சும்மா ஒல்லி குச்சி உம்மா குச்சி மாதிரி இருப்பானுங்க. டைப் டூ டயபெட்டிஸ் ஒரு நாற்பது வயசு முப்பது வயசில் லேட் ஆன்செட் டயபெட்டிஸ், அவங்க கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. ஸோ இந்த ஏர்லி ஆன்செட் டயபெட்டிஸ், பிறவியிலேருந்து டயபெட்டிஸ் நோய் வர்றவங்களுக்கு இப்படி இருப்பாங்க. ஏனென்றால் அவங்களுக்கு இன்சுலின் இல்லை. இப்போ நீங்கள் அவங்கள காப்பி அடிங்க. எப்படி காப்பி அடிக்கிறது? உங்கள் உடம்புல சர்க்கரை லெவல் மேலே ஏற்ற விடாதீங்க. உங்களுடைய கணையம் பேங்க்ரியாஸ் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவு மணி நேரம் வேலை செய்யாமல் இருக்குதோ அவ்வளோ நீங்கள் வெயிட் ஏறாது. இங்கே இருந்தால் இன்னொரு விஷயம் வருது, if, intermittent fasting. அதாவது பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே சாப்பிடாம இருந்தாலே உங்களுக்கு நல்லது. இதனால தான் அந்த காலத்தில் இந்த ஜெயின்ஸு சில பிராமணர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணி சுத சூரிய உதயஸ்தமனம் வரும்போது சாப்பிட மாட்டாங்க. கா அடுத்த நாள் காலையில் வந்து எப்போ சூரியன் வந்து உதயமாகுதோ அப்போ தான் அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. So at least twelve hours twelve ஹவர்ஸ்க்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஒருத்தர் வந்து சாப்பிடாமல் இருந்தாங்கன்னா அதுக்கு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இப்போ ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு உங்களுக்கு, தொப்பை இல்லாமல் இருக்கணும். ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, தொப்பை இல்லாமல் இருக்கணும். பன்னெண்டு மணி நேரம் ஆறு மணிக்கு மேலே சாப்பிடாம இருங்க. ஆறு மணிக்கு சாப்பிட ஆரம்பிங்க. போலீஸ்காரங்க என்ன சொல்லுவாங்க, விவேக் சொல்லுவான், தொப்பியும் இருக்கணும் தொப்பையும் இருக்கணும். தொப்பை இல்லாத ஒரு போலீஸ்காரன்னா அது சைலேந்திர பாபு. ஆறு மணிக்கு மேலே சைலேந்திர பாபு சாப்பிட மாட்டார், சாப்பிட மாட்டார்.
அதான் ஈவினிங் சிக்ஸுக்கு மேலே அவர் சாப்பிட்றதே இல்லை. அப்புறம் ஏர்லி மார்னிங் சிக்ஸ்க்கு அப்புறம் சாப்பிடுவார்.
Six o'clock simplest way.
Okay.
Youngsters, நீங்கள் காலேஜுக்கு போகிறீங்க, கொஞ்சம் ஸ்டா ஸ்மார்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த டுவெல்வை வந்து நீங்கள் சிக்ஸ்டீன் ஆக்குறீங்கன்னா கெத்தாயிடும், கெத்தாயிடும். அதாவது அந்த காலைல ஆறு மணிக்கு பதிலாக பத்து மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. அஞ்சரை மணிக்கு நல்லா மூக்கு பிடிச்சி நல்லா பிடி பிடிங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. என்னென்னா கம்ப்ளீட்டாக உங்கள் கணையத்துக்கு நீங்கள் ரெஸ்ட் கொடுத்தா தான் இன்சுலின் ஏறாது, தொப்பை வராது. கம்ப்ளீட் ரெஸ்ட்டாக ஒன்றுமே உள்ளே போகக்கூடாது. சார் தண்ணி குடிக்கலாமா? குடிக்கலாம். காஃபி குடிக்கலாமா? பிளாக் காஃபி குடிக்கலாம். பிளாக் டீ குடிக்கலாம். க்ரீன் டீ குடிக்கலாம்.
நீராகாரத்தை தவிர வேற எதுவும் போக வேண்டாம்.
கரெக்ட்.
நீராகாரத்துலையுமே காஃபி போகக்கூடாது, டீ போகக்கூடாது.
முக்கியமான பாயிண்ட் இது. சாப்பிட்டா ஒவ்வொருத்தரும் சும்மா ஹிருத்திக் ரோஷன் மாதிரி நம்ம இளைஞர்கள் ஆகிடுவாங்க. ஆனால் ஆறு மணிக்கு மேலே ஒன்றும் சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை எழுந்தோடனே போய் கொட்டிக்கக்கூடாது. வெயிட் பண்ணி பல்ல வலிக்கிட்டு பொத்திக்கிட்டு போய் வேலையை பண்ணணும். நீங்களாம் நம்ம என் பசங்க அது மாதிரி சொல்கிறேன் யங்ஸ்டர்ஸ், ஆறு மணிக்கு எழுந்திங்கன்னா கூட பத்து மணி வரைக்கும் கொஞ்சம் பிடிச்சிக்குங்க. கொஞ்சம் கட்டுப்பாடு, தமிழர்களுக்கு கட்டுப்பாடு வேணும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இருந்தால் தமிழனை யாராலும் அடிக்க முடியாது அப்படின்னு அண்ணாவே சொல்லிட்டு போயிட்டார். பத்து மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. அப்போ என்ன ஆகுது? கணக்குப்படி பதினாறு மணி நேரம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். பத்து மணிக்கு மேலே ரெண்டு வேளை சாப்பிடணுமா? ஓகே பிரதர். மூணு வேளை சாப்பிடணுமா? ஓகே. நாலு வேளை சாப்பிடணுமா? கொட்டிக்குங்க. ஆனால் ஆறு மணிக்கு லைனை போட்டுருங்க. போக போக இந்த டென் டு சிக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகி டுவெல் டு சிக்ஸ். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு இப்படி ஆரம்பித்து டுவெல் டு சிக்ஸ், அப்புறம் டுவெல் டு டூ ஒரே ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க, ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. அப்போ வந்து திருமூலர் அஞ் அஞ்சாவது திருமந்திரத்தில் எழுதின ஒரு முறை உண்பவன் யோகி. நீங்கள் ஏதாவது ஒரு யோகி இவ்வளோ பெரிய தொப்பையை வச்சு பார்த்துருக்கீங்களா? ஒல்லியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு முறை தான் சாப்பிடுவாங்க. ஸோ எல்லாமே உணவில் இருக்குது. நான் what about exercise? Good. எக்ஸசைஸில் கோர் மசில்ஸ்னு இருக்குது. அதாவது உங்கள் நாபி இருக்குல்ல, நாபியை வந்து தண்டுக்கிட்டே இழுத்துக்குங்க, அப்படி நல்லா இழுத்துக்குங்க. கோர் மசில்ஸ் பிளாங்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது கையிலையும் கால்லையும் அப்படியே நிற்கிறது, அப்படியே ஃபுல் பவர் கொடுத்துட்டு பெல்லி மட்டும் டாப்பில் இருக்கும். அந்த பிளாங்க் மசில் பண்ணால் அப்டமன் என்கேஜ்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த க்ரன்ச்சுன்னு சொல்லுவாங்க அப்பர் அப்டமனுக்கு. லோவர் அப்டமனுக்கு காலை தூக்குறது, லெக் ரைஸ். இந்த மூணு பண்ணால் போதுங்க. Upper abdomen, lower abdomen, பிளாங்க், இந்த மூணு பண்ணிவிட்டு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணிவிட்டு இந்த துரித உணவுகள் கொஞ்சம் கம்மி பண்ணி, நீ வந்து கோக் சாப்பிட்றதுனால அந்த பொண்ணு பார்த்து ஹை கோக் சாப்பிட்றன்னு பார்க்க மாட்டான். உன் பெல்லி இப்படி பெல்லி எல்லாம் இல்லாமல் கிறிஸ்டின் இப்படி இருந்தீங்கன்னா நீ மோர் குடித்தாலும் சரி, இல்லை இந்த எவனையும் ஒருத்தன் பணம் ஏரியை வந்து கொஞ்சம் கல் கொடுக்க சொன்னால் குடிக்க சொ- சொன்னாலும் சரி, நீ வந்து உன் அந்த பெண்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு ஆக்கர்ஷணமாக உடம்பு நம்ம ஆக்கர்ஷணமாக வச்சுக்கணுமே தவிர நம்ம என்ன எது குடிக்கிறோம் ஒரு கன்ஃபார்ம் பண்ணணும். ஃபேஸ்புக்கில் எவனோ போட்டால் நானும் போடணும்னு வேண்டாம். இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணி அப்டமினல் எக்ஸசைசஸ் பண்ணால் நல்லா செட்டாக இருக்கும். இது வந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு பண்ணாலே நல்லா டைட் ஆகிடும் உடம்பு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணி கூட சாப்பிடலாம். கொஞ்சம் தொப்பை வர்ற மாதிரி இருந்துச்சா திருப்பி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இப்போ கொஞ்சம் ட்ரிம் ஆகிட்ட அப்புறம் அப்புறம் நம்ம வெயிட்ஸ்லாம் ஆரம்பிச்சிடலாம். வெயிட்ஸ் ஆரம்பித்தா அந்த இருக்கிற மசில் கொஞ்சம் ஷேப் டெஃபினிஷன் வரும். அப்போ ப்ரோட்டீன் கொஞ்சம் ஏற்றி அந்த சைஸும் ஏற்றணும்னா நல்லாயிருக்கும். வயசானவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, வயசானவங்கன்னா தொப்பை வந்துடலாம் அப்படிலாம் இல்லவே இல்லை. எனக்கு அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ கூட நான் வந்து இருபது இருபத்தஞ்சி வயசில் எப்படி ஓடிட்டு இருந்தேனோ, எவ்வளோ தண்டால்ஸ் பண்ணணும், எப்படி வெயிட்ஸ் பண்ணணும், அறுபத்தொன்னுலேயும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். முப்பத்தி ஒன்றுக்கும் அறுபத்தி ஒன்றுக்கும் வித்தியாசமே இல்லை. Remember, fifty is the new young age. So ஃபிஃப்டினா young age தான். அந்த காலத்து ஐம்பது வயசுனா அங்கிள் போயிட்டு வாங்க அங்கிள்பாங்க. இந்த காலத்தில் அப்படி இல்லை. நான் நான் பார்க்குற நிறைய ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர் ஓல்ட்ஸ் வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணி டஃப்பாக இருப்பாங்க. எல்லாரும் தயவு செய்து கொஞ்சம் வெயிட்ஸ் பண்ணுங்கள். வெயிட்ஸ் பண்ணால் மசிலுக்கும் டோன் வரும். ப்ளஸ் அந்த இங்கே இருக்கிற அந்த மசில் அட்டாச் பண்ணுற எலும்புக்கு கூட அந்த கால்சியம்லாம் டெபாசிட் ஆகும். டெய்லி காலைல பார்த்தா வெறும் நடந்துட்டு இருப்பாங்க வயசான தாத்தாங்க. இதில் மெரினா பீச்சில் தான் நடக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கொஞ்சமாவது வெயிட்ஸும் பண்ணணும். வெறும் வாக்கிங் is not enough. கடைசி பாயிண்ட், நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க கார்டியோ பண்ணால் ஒல்லி ஆகிடுவோம் சார், அது நான் நடந்தேன் நடந்தால் ஒல்லி ஆகிடுவேன். நடந்தாலாம் ஒல்லி ஆக மாட்டீங்க. டயட் பண்ணணும். நடந்தால் உங்கள் கார்டியோவாஸ்குலர் ஆக்டிவிட்டி பெட்டர் ஆகிடும். நடந்தால் மூச்சு வாங்காது. ஸோ ரிமெம்பர், நடப்பது உங்கள் ஹார்ட் அண்ட் லங்குடைய இயக்கத்துக்கு பலம் கொடுத்து ஒரு வேலை பண்ணிட்ட அப்புறம் அப்படி மூச்சு விடாமல் இருக்கிறதுக்கு கார்டியோ பண்ணுறோம். மசிலுடைய டோனை கூட்டுறதுக்கும் சைஸ் கூட்டுறதுக்கும் எலும்புடைய கால்சியம் டெபாசிஷனுக்காகவும் வெயிட்ஸ் எடுக்கிறோம். ஒல்லி ஆகிறதுக்கு ட்ரிம்மாக இருக்கிறதுக்கு டயட்டை பார்க்குறோம். இந்த மூணு மேஜிக் மந்திர சொற்கள் கோட்பாடுகள் எல்லாம் நம்ம யங்ஸ்டர்ஸ் எடுத்தால் யாரும் நம்மளை பாரு சின்ன வயசுல குண்டாகிறாங்கன்னு யாரும் சொல்லக்கூடாது.
ஓகே சார், நிறைய வேல்யூபிளான டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much for coming sir. Thank you.
Thank you ராஜா. நேயர்களுக்கும் நன்றி.